விசாகம் என்றால் பிரிவுகளை அகற்றி அன்பினால் ஒன்றாக்கக்கூடிய தன்மை என்பதே விசாகம். ஒரு ஆலயத்துக்கு போறீங்கன்னா அங்க மாவிலை தோரணம் கட்டியிருக்கிறார்கள் அல்லவா, அதுவும் விசாகத்தை தான் குறிக்கும். முருகன் ஆலயத்துக்கு போகிறோம், அங்கே முருகன் கையில் ஒரு கையில் வேலோடு இருக்கான், ஒரு கையில் கோ கொடி சேவல் கொடி, அந்த முருகனை சுற்றி சாம்பிராணி வாசனை கமழ்கிறது. ஒரு குழந்தை சிரிப்புடன் உங்களை. இப்போ இந்த செவ்வாயானவர் எங்கே சென்று கொண்டிருக்கிறார்? ஆயில்ய நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கிறார். ஆயில்ய நட்சத்திரத்துக்கான குறியீடு இதுதான். கந்தாந்த புள்ளின்னு சொல்லுவாங்க. நம்ம கர்மான்னு சொல்றோம், கார்மிக் நாட்டுன்றோம். அதாவது என்னன்னா நம் கர்மாவின் முடிச்சை குறிப்பது. லலிதா சகசிரநாமத்துல ஓம் விஷ்ணு கிரேந்தி விபேதின்யை நமக, ஓம் ருத்ரக்ரேந்தி விபேதின்யை நமக, ஓம் பிரம்ம கிரேந்தி விபேதின்யை நமகான்னு மூணு வார்த்தை வரும். அப்படின்னா என்னன்னா அந்த மூன்று இடங்களில் இருக்கக்கூடிய மூன்று முடிச்சுக்கள், கர்மாவின் முடிச்சுக்கள். நமக்கு முடிச்ச அவுத்து தரவன் யாருங்க? நமது தாய் திருநாடு இந்தியாவின் ஜாதகத்திலே செவ்வாய் திசை ஆரம்பிக்கப் போகிறது. அங்கே இந்திரசாபன் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு உபக்கிரகம் இருக்கிறார். நிறைய பேருக்கு தெரியாது, உபக்கிரகங்கள்னு உண்டு. இந்திரசாபன், தூமன், பரிகன், அர்த்த பிரகரணன் இதெல்லாம் உண்டு. இதற்கு இந்திரனுக்கு சாபம் அப்படின்னு சொன்னா இந்திரன் யாரை வழிபடுகிறான்? முருகனை வழிபடுகிறான். இந்திரனின் மகளை மணந்தவர் யார்? முருகன். அப்பொழுது முருகனின் பெயரை சொல்ல சொல்ல அனைத்து இன்னல்களும்
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொருட் கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பக்தி கேஃப் நேயர்களுக்கு பெருகட்டும். ஐயா, நீங்கள் சமீப காலத்தில் உலகம் முழுவதும் ஏதோ ஒரு வகையிலே அமைதியின்மை போன்ற சூழல் இருக்கிறதே, அதற்கு ஒரு பிரார்த்தனையை தீர்வாக சொல்லுங்கள் என்று பலரும் கேட்டிருக்கிறார். ஆமாங்க, ஏதோ ஒரு கால மாற்றம் நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். எப்போ இந்த சனீஸ்வரர் மீனத்துக்குள் பிரவேசம் செய்தாரோ அதிலிருந்து ஏதோ ஒரு காரணங்களாலே உலகெங்குமே, இது ஒரு தனிப்பட்ட நாடுன்னெல்லாம் சொல்ல மாட்டேன், பல்வேறு மாற்றங்களை காண துவங்கி இருக்கிறோம். அதிலும் குரு என்பவர் அதிசாரமாக மிதுனத்திற்குள் சென்று இருக்கிறார். மிதுனம் என்று சொல்லக்கூடியது புதனின் வீடு. இந்த காலகட்டத்திலே உலகிலே அமைதி பெருக வேண்டும், அன்பு நிறைய வேண்டும், எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்றிருப்பது அன்றி வேறொன்று அறியேன் பராபரமே என்று சொல்லக்கூடிய வள்ளல் பெருமான் வாழ்ந்த வகையிலே நலம் நிகழ வேண்டும். இதற்கெல்லாம் என்ன செய்வது? இதற்கான பிரார்த்தனைத்தான் என்ன?
எப்போ நாம் உலகத்துக்காக பிரார்த்தனை செய்ய துவங்குறோமோ நம்ம பிரச்சனைகள் தானாக சரியாக துவங்கும். பிரபஞ்சம் நம்மிடம் எதிர்பார்ப்பதே சக உயிர்களை நேசிக்க வேண்டும், அனைவருக்காகவும் மனம் நாம் ஒன்றி பிரார்த்தனை செய்ய வேண்டும். செய்தால் உனக்கு வேண்டியதை நான் செய்து தருகிறேன் என்பதுதான் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அருள் வாக்கு. இப்போ நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது வருவது வைகாசி விசாகம். அடுத்த மாதம் என்று சொன்னால் நமக்கு ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வைகாசி விசாகம் வருகிறது. இந்த வைகாசி விசாகத்தில் என்ன தெரியுங்களா சிறப்பு? சாகம் என்று சொன்னால் பிரிவுகள் என்று பொருள். விசாகம் என்றால் பிரிவுகளை அகற்றி அனைவரையும் ஒன்றாக்கக்கூடிய தன்மை, அன்பினால் ஒன்றாக்கக்கூடிய தன்மை என்பதே விசாகம் என்று பொருள். விசாக நட்சத்திரத்தில்தான் புத்தர் அவதரித்தார். விசாக நட்சத்திரத்தில்தான் அவருக்கு ஞானமும் கிட்டியது. விசாக நட்சத்திரத்தில்தான் அவர் மெய்நிலையும் அடைந்தார். அப்பேற்பட்ட சிறப்புடையது இந்த விசாக நட்சத்திரம் என்பது. இந்திராக்னி என்று சொல்லக்கூடியவர்கள் ஆளக்கூடிய நட்சத்திரம். இருக்கிற நட்சத்திர கூட்டத்திலேயே இருவரும் ஆளக்கூடிய நட்சத்திரம் என்பது இந்த விசாகம்தான். அதே போல ஒரு ஆலயத்துக்கு போறீங்கன்னா அங்கே மாவிலை தோரணம் கட்டியிருக்கிறார்கள் அல்லவா, அதுவும் விசாகத்தை தான் குறிக்கும். முருகன் ஆலயத்துக்கு போகிறோம், அங்கே முருகன் கையில் ஒரு கையில் வேலோடு இருக்கான், ஒரு கையில் கோ கொடி சேவல் கொடி. அந்த முருகனை சுற்றி சாம்பிராணி வாசனை கமழ்கிறது. ஒரு குழந்தை சிரிப்புடன் உங்களை பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறான். இடுப்பிலே ஒரு பட்டாடை, தோளிலே ஒரு பட்டாடை. அப்படியே மனசுல கொண்டு வாங்களேன். அங்கே உத்திரம் என்று சொல்லக்கூடிய வகையில், உத்திரம்னா என்னங்க, கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறது. அது போன்ற ஒரு சின்ன ஹைட்டில் ஒரு குழந்தை முருகன் இருக்கிறான். அங்கே அங்கே தங்கத்தினால் ஆன ஒரு ஆலயம். கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு மாவிலை தோரணம் அவன் முன்னால் இருக்கிறது, முன்னால் ஒரு மயிலும் இருக்கிறது. கற்பனைக்கு என்னங்க பஞ்சமா? நல்லாவே கற்பனை பண்ணுங்க, கிராண்டாவே கற்பனை பண்ணுங்க. அப்போது இந்த வைகாசி விசாக நன்னாளிலே ஒரு பெரும் நன்மையை உலகத்திற்கு நம்மால் உருவாக்க முடியும், நம் வாழ்க்கைக்கும் உருவாக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா, தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கிரக நிலையிலே செவ்வாய் என்று சொல்லக்கூடியவர், செவ்வாய் என்றால் போர் வீரன், செவ்வாய் நிலம், இரத்தம், தெற்கு திசை, இத்தனையும் செவ்வாயை குறிக்கும். செவ்வாய்க்கு மூன்று பார்வைகள் உண்டு. செவ்வாய் என்பது நான்காம் பார்வை உடையது. ஒரு ஜாதகத்துல காலபுருஷ தத்துவத்துல நான்காம் இடம் என்பது தாயை குறிக்கும். முருகன் போர் வீரன் தான், கண்டிப்புடன் தான் இருப்பான், போர் தளபதி தான். எனினும் அவன் தாயை போல காக்கும் தன்மையுடையவன். எனவே செவ்வாய்க்கு நாலாம் பார்வை.
செவ்வாய்க்கு ஏழாம் பார்வை உண்டு. வாழ்க்கையில் வாழ்க்கை துணையை ஏழாம் இடம் என்கிறோம். வாழ்க்கையில் எப்பவுமே நமக்கு துணையா இருக்க போகிறது யாருங்க? முருகப்பெருமான் தான். இந்த வாழ்க்கையிலும் சரி, அந்த வாழ்க்கையிலும் சரி, எங்கிருந்தாலும் நம்முடன் இருக்கக்கூடியவன் நம் தமிழர்களின் சொந்த கடவுளான கந்த கடவுள் தான். அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம், அவனுக்கு ஏழாம் பார்வையும் உண்டு என்கிறோம். அதே போல முருகனுக்கு எட்டாம் பார்வையும் உண்டு. அந்த செவ்வாய் இருக்கே, அவனுக்கு எட்டாம் பார்வை உண்டு. எட்டாம் இடம் என்றால் என்ன? திடீர் அதிர்ஷ்டம். அதே போல அது மறைவு ஸ்தானம். அவன் இதயத்திலே மறைந்து கிடக்கிறான். அதனால தான் அவனுக்கு குஹன்னு பேரு. ஓம் குரு குஹாய நமஹ. அதிரகசிய மந்திரம் முத்துசாமி தீட்சிதருக்கு முருகப்பெருமானே அருளிய மந்திரம். அப்போ இதய குகையிலே இருக்கிறான், எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கோம், நமக்குள்ளேயே இருக்கான் அப்படின்றதுக்காக. இப்போ இந்த செவ்வாயானவர் எங்கே சென்று கொண்டிருக்கிறார்? ஆயில்ய நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கிறார். ஆயில்ய நட்சத்திரத்துக்கான குறியீடு இதுதான், ஆயில்ய நட்சத்திரத்துக்கான முத்திரை. அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்பது என்னன்னா கந்தாந்த புள்ளின்னு சொல்லுவாங்க. நம்ம கர்மான்னு சொல்றோம், கார்மிக் நாட்டுன்றோம். அதாவது என்னன்னா நம் கர்மாவின் முடிச்சை குறிப்பது. லலிதா சகசிரநாமத்துல ஓம் விஷ்ணு கிரேந்தி விபேதின்யை நமஹ, ஓம் ருத்ரக்ரேந்தி விபேதின்யை நமஹ, ஓம் பிரம்ம கிரேந்தி விபேதின்யை நமஹான்னு மூணு வார்த்தை வரும். அப்படின்னா என்னன்னா அந்த மூன்று இடங்களில் இருக்கக்கூடிய மூன்று முடிச்சுக்கள், கர்மாவின் முடிச்சுக்கள். அப்போ பிரம்மனாலும் ருத்ரனாலும் அதே போல பிரம்மன் ருத்ரன் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அந்த விஷ்ணுவினாலும் ஏற்பட்ட அந்த கர்ம முடிச்சுக்களை நமக்கு முடிச்ச அவுத்து தரவன் யாருங்க? முருகப்பெருமான் தான், அந்த குழந்தை தான். இப்போ என்னன்னா இது ஆயில்ய நட்சத்திரத்துல செவ்வாய் வந்துட்டு இருக்கார். அது நீர் ராசி. செவ்வாய்னா நெருப்பை குறிக்கக்கூடியது. நெருப்பை கண்டால் பாம்பு அஞ்சும். பாம்பு என்றால் ரெண்டு பாம்பு உண்டு. ஒன்று ராகு. ராகு என்பது அளவற்ற ஆசை, தலை மட்டும் இருக்கு, எவ்வளவு போட்டாலும் வயிறு இல்லை, அதனால என்ன அளவுகோல்னு தெரியாத ஒரு ஆசை. கேது என்பது மற்றொரு பாம்பு. இந்த செம்பாம்பு என்பது பற்றற்ற நிலையில் இருக்கிறது. அதிக பற்றும் ஆபத்து, பற்றற்ற நிலையும் ஆபத்து. இந்த கேதுவிற்கு தன் இலக்கு என்னன்னு தெரியாது. இதை கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய போர் வீரன் சிம்மத்துக்கு வரப்போகிறார். இந்த சிம்மத்துக்கு வந்தார்னு வச்சுக்கோங்களேன், அங்கே கேதுவும் இருக்கும். செவ்வாயும் நெருப்பு கிரகம், கேதுவும் நெருப்பின் தன்மை கொண்டது. இரண்டும் சேரும் பொழுது இந்த கேது செவ்வாய் சேர்க்கையில அந்த செவ்வாய் ஏழாம் பார்வையாக கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பார். கும்பம் என்பது பானையை குறிக்கும். பானைக்கு அடியில ஒண்ணுமே கிடையாது. அதே போல ராசிகள்ல கும்பத்தில் அவிட்டத்தை எதை குறிப்பிடலாம்? குஜராத்தை குறிப்பிடலாம். குஜன் ராத் பேர் வருதுங்களா? அப்போ இங்கே சேலத்தை கூட கும்பமாகத்தான் சொல்லுவார்கள். மகர ராசி என்பது கொங்கு மண்டலத்தை சொல்லுவார்கள். இது போல உலகியல் ஜோதிடத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒரு பகுதிகள் இருக்குங்க. அதே போல மேஷம் என்றால் தலைநகரங்களை குறிக்கும். மீண்டும் வருவோம். அப்போ செவ்வாய் என்பது கேதுவுடன் சேர்ந்து ஏழாம் பார்வையாக ராகுவை, கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பதும், அதே போல எட்டாம் பார்வையாக சனீஸ்வரரை மீனத்தில் பார்க்கும். இந்த சனீஸ்வரர் என்ன பண்ணுவாருங்க, அப்போ ரிஷபத்தில் போயிட்டு இருக்கக்கூடிய சூரியனை பார்த்துருவாரு. மேலும் செவ்வாயின் நாலாம் பார்வை வைகாசி விசாகத்தன்று நமக்கு விருச்சிகத்தில் விழுந்துவிடும். அங்கே சந்திரன் இருப்பார். இப்படி எல்லாருமே ஒன்று கூடுறாங்கன்னா அங்கே ஏதோ ஒரு கிரக நிலைகளில் ஒரு மாற்றத்தை உண்டு செய்யக்கூடிய தன்மை வருகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளணும். அப்போ இந்த மாற்றங்கள் நம்மை பெருமளவு பாதிக்காமல் இருப்பதற்காக, உலகத்தில் அமைதி தவழுவதற்காக, எப்பவுமே நாம் நமக்குன்னு பிரார்த்தனை பண்ணுறதோட உலகத்தில் அமைதி தவழணும். இத்தனை கிரக சேர்க்கைகளும் ஏற்படும் பொழுது ஏதோ ஒன்றை உலகளவிலே துவக்கக்கூடிய சூழல்கள் வரலாம். காலகட்டம் ஜூன், நாம் சொல்கிறோம் இல்லைங்களா, ஜூன் ஒம்போதுலேருந்து ஜூலை இருபத்தெட்டுக்குள்ள, அதிலும் குறிப்பாக ஜூன் இருபத்தி எட்டுக்கு பிறகு குருவும் சூரியனும் மிதுனத்தில் சேர்கிறார்கள். குருவும் நெருப்பு ராசி, சூரியனும் நெருப்பு ராசி, மிதுனம் என்பது காற்று வீடு. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்திலே உலகத்திலே பெரும் அமைதி ஏற்பட வேண்டும் என்று நான் இப்பொழுது சொல்லக்கூடிய பிரார்த்தனையை செய்ய துவங்குங்கள். அன்பும் அருளும் எங்கும் நிலை கட்டும். மீண்டும் சொல்கிறேன், அன்பும் அருளும் எங்கும் நிலை கட்டும். முதல் பிரார்த்தனை. இது ஒரு மூணு தடவை சொல்லுங்க. அது முடிந்த பின்னாலே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இதையும் மீண்டும் நர்பவி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அது நற்பவி அல்ல, நர்பவி என்பார் என் குருநாதர். அப்போ என்ன பண்ணணுமா, நர்பவி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எப்பொழுது நர்பவி மந்திரத்தை பிரயோகித்தாலும் அதனுடன் தாய் பராசக்தியின் பெயரை சேர்த்து விட்டால் உலகிலே ஒரு சமநிலை ஏற்படும். தனித்து நர்பவி சொல்வதை விட நர்பவியுடன் ஓம் சக்தியும் சேர்ந்திருந்து சொன்னால் மேலும் சிறப்பென்பார். இதையும் தாண்டி இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சூழலிலே இதன் தாக்கம் குறைவதற்கு என்ன செய்யலாம் அல்லது நம்மால் இயன்ற பிரார்த்தனைகள். இந்த குங்குமப்பூ இருக்கு இல்லைங்களா, இந்த குங்குமப்பூ மற்றும் சந்தனம் கலந்த ஊதுபத்திகள் அவ்வப்போது அல்லது சாம்பிராணி வாசனையில் ஊதுபத்திகளை முருகனுக்கும் அன்னை துர்க்கைக்கும் ஏற்றி வழிபடலாம். ஐயா இதெல்லாம் எங்களால் முடியாதுங்க ஐயா, எளிமையான ஒரு வழிபாட்டை சொல்லுங்கள் என்று சொன்னால் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் தும் துர்காயை நமஹ. மீண்டும் சொல்கின்றேன், ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் தும் துர்காயை நமக துர்க்கைக்குரியது. அல்லது ஓம் தும் கொல்லிப்பாவை தாயே போற்றி. இந்த கொல்லிப்பாவை என்பவள் எட்டுக்கை அம்மன் என்று கொல்லிமலையில் இருக்கிறார். நான் என் குருநாதர் என்று கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு தலைமுறை சீடர்களாக வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் இவ மிக சக்தி வாய்ந்த அம்மன். ஓம் தும் கொல்லிப்பாவை தாயே போற்றி, இதை சொல்லலாம். மேலும் ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. மீண்டும் சொல்கின்றேன். ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இது ஏன் இப்பொழுது மிக அவசியம் என்று சொன்னால், அக்டோபர் மாதம் முதல் நமது தாய் திருநாடு இந்தியாவின் ஜாதகத்திலே செவ்வாய் திசை ஆரம்பிக்கப் போகிறது. அங்கே இந்திரசாபன் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு உபக்கிரகம் இருக்கிறார். அப்போ செவ்வாயோட இந்திரசாபன் நிறைய பேருக்கு தெரியாது. உபக்கிரகங்கள்னு உண்டு. இந்திரசாபன், தூமன், பரிகன், அர்த்த பிரகரணன் இதெல்லாம் உண்டு. இதற்கு இந்திரனுக்கு சாபம் அப்படின்னு சொன்னால் இந்திரன் யாரை வழிபடுகிறான்? முருகனை வழிபடுகிறான். இந்திரனின் மகளை மணந்தவர் யார்? முருகன். அப்பொழுது முருகனின் பெயரை சொல்ல சொல்ல அனைத்து இன்னல்களும் நீங்க துவங்கும். இனி வரக்கூடிய ஏழாண்டு காலகட்டங்கள் அனுதினமும் முருகனை வழிபட வழிபட வாழ்க்கையில் பெரும் நன்மைகள் வந்து சேரும். எனவே முருகனது வழிபாட்டை அன்றாட தினசரி வழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். முருகனையும் வழிபடுங்கள். மயிலை மறவாது வழிபட்டு விடுங்கள். ராகு கேதுவின் இன்னலை தவிர்க்கக்கூடிய பெரும் ஆற்றல் மயிலுக்குண்டு. மயிலை கண்டால் பாம்பு அஞ்சும். எனவே வாழ்க்கையிலே வளம் பெருகும், நலம் பெருகும். சிவ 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 சிவ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.